நியூசிலாந்துல இப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்கா அப்படின்னு தான் பெரிய ஆச்சரியமா இருக்கு. குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதுல நிறைய மரபு பின்பற்றுறாங்க, அதுல கட்டுப்பாடுகளும் விதிச்சிருக்காங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்களும் பாதிக்கப்படுறாங்க. என்ன கட்டுப்பாடுகள் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இதுல பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில நம்ம தெளிவா பார்க்க போறோம். நியூசிலாந்துல ஒரு பெரிய கட்டுப்பாடா இருக்கிறது குழந்தைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட பெயர் தான் வைக்கணும், ஒரு குறிப்பிட்ட பெயர்களை வந்து வைக்க கூடாது அப்படின்றது ரொம்ப வருடங்களா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல ஒன்னாவே இருக்கு. என்னென்ன பெயர்கள் வைக்க கூடாது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிங், குயின், பிரின்ஸ், பிரின்சஸ் இந்த மாதிரி ஒரு அரசு பெயர்களோ இல்ல பதவியில இருக்கக்கூடிய பெயர்களோ இது எல்லாரையுமே வந்து அவங்களுக்கான ஒரு இதாதான் இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு வைக்க கூடாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடுகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு லெட்டர்ஸ் யூஸ் பண்ற மாதிரி, சிம்பிள் யூஸ் பண்ற மாதிரி, இந்த ஆஷ், ஸ்லாஷ், கொஸ்டின் மார்க் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அங்க அந்த ஒரு பெயர்ல இன்க்ளூட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடுகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப நீளமான பெயர்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நியூசிலாந்துல ஒரு மரபு வழியா பின்பற்றக்கூடிய ஒரு விஷயங்கள்ல ஒன்னாதான் இந்த ஒரு இதுவும் இருக்கு. இதுக்காக சட்டமும் வந்து அங்க இருக்கு அப்படின்றதும் பார்க்கப்படுது. சோ குழந்தைகளுடைய பெயர்கள் வந்து புண்படுத்துற விதமாகவோ இல்ல ரொம்ப நீளமாகவோ எண்கள், சிம்பிள்ஸ் இதெல்லாம் எதுவுமே இல்லாம தான் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ இது ஒரு சட்டமாவும் இருக்கு அப்படின்றதையும் வந்து பார்க்கப்படுது. பிறப்பு, இறப்பு, திருமணம், உறவுகள் பதிவு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு படி நியாயமான முறை இருக்கணும் அப்படின்றதையுமே வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. போதுமான நியாயப்படுத்துதல் இருக்கணும், அந்த பேர் வந்து எதுக்காக இருக்கு, எதன் அடிப்படையில நீங்க வந்து இது பண்றீங்க அப்படின்றத வந்து போதுமான அளவு நியாயம் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ அதனாலதான் நீங்க வந்து ஒரு சிம்பிள் இருக்கிறதோ எண்கள் இருக்கிறதோ ரொம்ப நீளமான இருக்கிற பெயர்களோ வந்து வைக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, அப்ப வந்து ஏன் வந்து கிங்கோ குயினோ பிரின்ஸ் பிரின்சஸ் இந்த மாதிரி எல்லாம் ஏன் வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா நியூசிலாந்துல இப்போ சார்லஸ் த்ரீ அப்படின்ற ஒரு அரசருடைய ஆட்சிதான் இருக்கு. இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் படி இருக்கக்கூடிய ஆட்சியா இருந்தாலும் அங்க மன்னர்களும் இருக்காங்க அப்படின்றதும் வந்து இங்க ஒரு பார்க்க வேண்டிய விஷயமாவும் இருக்கு. சோ அங்க மன்னர் இருக்கும்போது குழந்தைகளுக்கு கிங், குயின், பிரின்சஸ் இந்த மாதிரி வைக்க தடை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இங்க பார்க்கப்படுது. சோ அந்த வகையில கூட நியூசிலாந்துல அறுபதாயிரம் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. அந்த குழந்தைகளுக்குள்ள ஒரு முப்பத்தி எட்டு குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி பெயர்களை சூட்டுறதுக்காக பெற்றோர்கள் வந்து அதுக்கான ஒரு ரெக்வஸ்ட் இது பண்ணிருக்காங்க. ஆனா அந்த ரெக்வஸ்ட் எல்லாத்தையுமே வந்துட்டு ஆஹ் அரசாங்கம் வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பார்க்கப்படுது. சோ அதுல முழுக்க முழுக்க என்னன்னா இந்த மாதிரி கிங் வந்து பேர் கிங் அப்படின்னு சொல்லி முடியக்கூடிய இல்ல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வந்து பெயர்கள்ல வைக்கிறதுனால அந்த ஒரு ரிஜெக்ஷன் அப்படின்றது இருக்கு அப்படின்றதையும் வந்து இங்க பார்க்க முடியுது. சோ அவங்களுடைய பெயரை பதிவு பண்றதுல இப்படி ஒரு பெயர் இருக்கிறதுனால அந்த பதிவு நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இங்க பார்க்கப்படுது. இதை நிராகரிச்சிருக்கிறதா உள்நாட்டு விவகாரத்துறையுடைய முதன்மை ஆலோசகர் ஸ்மித்தும் வந்து அதை சொல்லியிருக்காரு. சோ இது எல்லாமே வந்து அந்த அரசருக்கு ரிலேட்டடான இருக்கக்கூடிய வார்த்தைகளை யூஸ் பண்றதுனால இப்படி ஒரு ரிஜெக்ஷன்ஸ் அவங்க ஃபேஸ் பண்றாங்க அப்படின்றதும் வந்து இங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம சமீபத்துல கூட பதினோரு பெற்றோர்கள் அதே மாதிரி கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை யூஸ் பண்ணி அவங்க குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த பதினோரு பேருடைய பதிவுகளும் வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அதை வந்து நீங்க மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னும் பெற்றோர்கள் வந்து ஆஹ் அங்க ஒரு முன் வச்சு அங்க ஒரு ரெக்வஸ்ட முன் வச்சிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. ஆனா அதே சமயம் அமெரிக்காவுல இந்த கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயர் வச்சு ஆயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து இருந்திருக்காங்க, பெயர் சூட்டப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. இதனாலேயே அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் அவங்க யூஸ் பண்றாங்க, நம்ம ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க இருக்கிறதா தகவல்கள் எல்லாம் அடுத்தடுத்து வெளிவந்துட்டு இருக்கு. ஆனா அமெரிக்காவில வந்து பெயர் கட்டுப்பாடுகள்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டா அங்கேயும் ஒரு சில பெயர்களுக்கு வந்து கட்டுப்பாடுகள் இருக்கு. அமெரிக்காவில மட்டும் கிடையாது, நிறைய நாடுகள்ல அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு சில பெயர்களை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்கிறதா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கப்படுது. சோ அந்த வகையில நியூசிலாந்துல கிங்னு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு பின்னாடி இந்த ஒரு விஷயம் தான் இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது.